வணக்கம், உங்கள் rameishomh பேசிகிட்டு இருக்கேன். tirumala லேட்டஸ்ட் அப்டேட்டுன்னு பார்த்தோம்னா, ஸ்ரீவாரி பக்தர்களுக்கு இப்போ நான் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் ஒரு குட் நியூஸ் தான் சொல்லணும். சாதாரண பக்தர்களுக்கு சர்வதர்ஷனம் டோக்கன் சிஸ்டம் வந்து டேக் சிஸ்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி டிடிடி போர்டு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த டேக் சிஸ்டத்துக்கு சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் நடந்துட்டுருக்கு. இன்னும் ஷார்ட்லி அதுக்கு சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன்ன்றது அனௌன்ஸ் பண்ணுவாங்க. டிடிடி எப்போத்துலேருந்து அந்த டேக் சிஸ்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அந்த டேக் சிஸ்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னா சர்வதர்ஷனத்துக்கு வர்ற சாதாரண பக்தர்கள் 2லேருந்து 3 மணி நேரத்திலேயே சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வர்ற மாதிரி பிளான் பண்ணி ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து இந்த சர்வதர்ஷனத்துக்கு வர்ற பக்தர்களுக்கு ஃபாஸ்ட்டாக தரிசனம் முடிக்கிறதுக்கு, அதே போல் நம்பர் ஆஃப் டோக்கன் சிஸ்டம் பண்ணுறது இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணி அதில் ஒரு பார்ட்டாக விஐபி தர்ஷன் இருக்குல்ல, அந்த விஐபி தர்ஷனன்றது லாஸ்ட் கவர்மெண்ட்ல பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு ஒரு 6000 டிக்கெட்ஸ் வரைக்கும் அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த விஐபி தர்ஷன். அதை வந்து அது மேலே விஜிலன்ஸ் கமிட்டின்றது ஒன்று அப்பாயின்மெண்ட் பண்ணி அது மேலே ஸ்டடி பண்ணி அதை வந்து இந்த விஐபி தர்ஷன் டிக்கெட்டுன்றது கோட்டா அதை வந்து குறைச்சிட்டாங்க. இப்போ வந்து ஒரு 2400 டிக்கெட்ஸ் வரைக்கும் தான் இஷ்யூ பண்ணுற மாதிரி பிளான் பண்ணி இப்போ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மினிஸ்டர்ஸ் கொடுக்குற லெட்டர்ஸ் பேசிஸில் ஒரு லெட்டர் ஒரு மினிஸ்டர் கொடுத்தாருன்னா ஆந்திராவில் அந்த லெட்டர் பேஸ் பண்ணி 6 பேர் வரைக்கும் அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க. 6 பேர்லேருந்து 10 பேர் வரைக்கும் கூட போயிட்டு இருந்தாங்க லாஸ்ட் கவர்மெண்ட்ல வந்து அந்த விஜிலன்ஸ் அவங்க வந்து ரிப்போர்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து அந்த 6000 டிக்கெட்ஸ் வரைக்கும் அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல விஐபிக்கு. ஸோ அதை வந்து குறைச்சிட்டு சர்வதர்ஷனம் டேக்ஸ் சிஸ்டம்ன்றது இப்போது ஷார்ட்லி இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதில் நம்பர் ஆஃப் டிக்கெட்ஸ்ன்றது இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இது சாதாரண பக்தர்களுக்கு ஒரு குட் நியூஸ். இந்த டேக்ஸ் சிஸ்டம்ன்றது இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்கன்னா அங்கே வந்து நம்ம ஃபேஸ் ரெக்கக்னைசேஷன், நம்ம ஃபேஸ் ஸ்கேனிங்ன்றது பண்ணுவாங்க. நம்ம எந்த தர்ஷனத்துக்கு வந்து எந்த டைமுக்கு வரணும் என்ற ஒரு டேகு வந்து நம்மளுக்கு கையில் டேக் போடுவாங்க. ஸோ அந்த டைமுக்கு நம்ம உள்ளே போனோம்னா அங்கே ஃபேஸ் ரெக்கக்னைசேஷன் ஆட்டோமேட்டிக்காக ஃபேஸ் ரெக்கக்னைசேஷன் ஆகிடும். ஸோ டைரெக்டாக, அதாவது எங்கே வெயிட் பண்ணுற மாதிரி இல்லாமல் டைரெக்டாக தர்ஷனத்துக்கு போகிற மாதிரி ஒரு 2லேருந்து 3 மணி நேரத்திலேயே சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு வர்ற மாதிரி சாதாரண பக்தர்களுக்கு கஷ்டம் இல்லாமல் தரிசனம் பார்த்துட்டு வரணும்னு சொல்லி அந்த விஷயத்தில் இப்போ ப்ராசஸ்ன்றது நடந்துட்டுருக்கு. ஸோ அது மேலே ஃபுல் ஸ்டடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுக்கு சம்மந்தப்பட்ட ஃபுல் அப்டேட் வந்தப்புறம் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது சாதாரண பக்தர்களுக்கு ஒரு குட் நியூஸ் இது. ஸோ இது போல் tirumala Tirupati அப்டேட்ஸ்க்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் எல்லாம் மிஸ் ஆகாமல் உங்களுக்கு கரெக்டாக ரீச் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் அப்டேட்டில் மீட் பண்ணுவோம்.
ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.